வணக்கம் அன்பு உள்ளங்களே. இந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம சுந்தரவனம் ஃபார்ம் வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, கோழியின் தீவன மேலாண்மை. ஒரு கோழிக்கு எவ்வளவு உணவு தேவைப்படும். இப்போ எதுக்கு இதை பற்றி பேசுகிறோன்னா, இப்போ நாம் மட்டும் நல்லா சமச்சீரான உணவை கடையிலேருந்து வாங்கி சமைச்சு சாப்பிட்றோம். இல்லைன்னா நாம் நிறைய பேர் சமச்சீரான உணவை சாப்பிட்றதில்ல. அதே மாதிரி நிறைய விவசாயி பெருமக்கள் செய்கிற தப்பு என்னென்னா, கோழிக்கு வெறும் அரிசியோ இல்லை வெறும் கம்பு, வெறும் மக்காச்சோளம், வெறும் கோதுமை மட்டும் கொடுத்து வளர்த்துறாங்க. இல்லைன்னா மேய்ச்சல்னு சொல்லிட்டு வெளியே திறந்து விட்டுறாங்க. இதெல்லாம் தவறான வழிமுறை. ஏன்னா ஒரு கோழி மேய்ச்சலில் போய் 100 கிராம் தீனி எங்கேருந்து எடுக்கும்? இப்போ 10 கோழி வச்சுருக்கீங்கன்னா 1 கிலோ தீனி வேணும். 1 கிலோ தீனி நீங்கள் போய் மேய்ச்சல்லேருந்து எடுத்துகிட்டு வர முடியுமா கையில்? 100 கோழி வச்சுருக்கீங்கன்னா பார்த்துக்கோங்க, தீனி தேவை. அவ்வளோ தீனி உங்கள் காட்டில் இருக்குமா? நீங்கள் உருவாக்கிட்டு தீனி கோழியை மேய விடலாம். கோழிக்கு தேவையான தீனியை முதல்ல உங்கள் இடத்துல உருவாக்கணும். அதுக்கப்புறம் தான் நீங்கள் கோழி வாங்கி வளர்த்தணும். அப்போ தான் மேய்ச்சலை விட்டிங்கன்னா கோழிக்கு சமச்சீரான உணவு கிடைக்கும். சும்மா வெறுங்காட்டில் கொண்டு போய் கோழியை திறந்து விட்டுறாங்க. கோழி பாவம் சாப்பாட்டுக்காக இங்கிட்டும் அங்கிட்டும் ஓடிக்கிட்டே இருக்கு. அதுக்கு வயிறு நம்புறதே கிடையாது. நாம் என்ன நினச்சிக்கிறோம், பார்க்குறவங்கெல்லாம் ஓ கோழியெல்லாம் போய் பறித்து பறித்து சாப்பிடுது அப்படின்னு நினைக்கிறோம். நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா கோழி பறிச்சுட்டு கொத்துமை வழியாக அங்கே எதுவும் இல்லைன்னு சொல்லிட்டு திரும்பி வந்துடும். அதனால் கோழிக்கு மிக முக்கியமான தேவை என்னென்னா சரி விகித தீவனம், அப்புறம் சரியான அளவு தீவனம். சரிங்களா? அப்போ தான் கோழி நல்லபடியாக வளரும். அப்போ தான் நான் சாப்பிட்ற நாம்பளும் நல்லபடியாக இருப்போம். முதல்ல ஒரு கோழிக்கு தேவையான தீனியின் அளவை பார்ப்போம். முதல் வார கோழி குஞ்சு பார்த்திங்கன்னா, முதல் வாரம் கோழி குஞ்சு 10 கிராம் தீனி சாப்பிடும். ஒரு கோழி குஞ்சு 10 கிராம் தீனி சாப்பிடும். இரண்டாவது வாரம் 18 கிராம் சாப்பிடும். ஒரு நாளைக்கு 18 கிராம். மூன்றாவது வாரம் ஒரு நாளைக்கு 22 கிராம். நான்காவது வாரம் ஒரு நாளைக்கு 26 கிராம். அஞ்சாவது வாரம் 30 கிராம். ஆறாவது வாரம் ஒரு நாளைக்கு 35 கிராம். ஏழாவது வாரம் 40 கிராம். எட்டாவது வாரம் 45 கிராம். ஒன்பதாவது வாரம் 50 கிராம். பத்தாவது வாரம் ஒரு நாளைக்கு 10வது வாரத்தில் 60 கிராம் சாப்பிடும். பத்தாவது வாரத்தில் ஒரு நாளைக்கு 85 கிராம் சாப்பிடும். 11வது வாரம் ஒரு நாளைக்கு 60 கிராம் சாப்பிடும். 12வது வாரம் ஒரு நாளைக்கு 65 கிராம் சாப்பிடும். 13வது வாரம் ஒரு நாளைக்கு 70 கிராம் சாப்பிடும். 14வது வாரம் ஒரு நாளைக்கு 75 கிராம் சாப்பிடும். 15வது வாரம் ஒரு நாளைக்கு 80 கிராம் சாப்பிடும். 16வது வாரம் 85 கிராம் சாப்பிடும். ஒரு நல்ல வளர்ந்த கோழி ஒரு நாளைக்கு 100லேருந்து 120 கிராம் தீனி வந்து சாப்பிடும். இந்த அளவு எதுக்காக கொடுக்குறோன்னா, ஒரு கோழிக்கு அதிகமாகவும் தீனி கொடுக்கக்கூடாது, கம்மியாகவும் தீனி கொடுக்கக்கூடாது. ரெண்டுமே கோழிக்கு கெடுதல். ஸோ ஒரு கோழிக்கு சரியான அளவு தீனி கொடுங்க. அப்போ தான் கோழி நல்லபடியாக வளரும். அப்போ தான் நீங்கள் கோழி வளர்ப்பில் தோல்வி அடைய மாட்டீங்க. சரிங்களா? அப்போ தான் உங்களுக்கு நஷ்டமே வராது. இல்லைன்னா உங்களுக்கு கண்டிப்பாக நஷ்டம் வரும். அதே மாதிரி இப்போ இந்த தீனியில் என்னென்ன இருக்கணும்னு பார்க்கணும். அளவு கொடுத்துட்டா மட்டும் போதாது, தீனி வந்து சமச்சீரான தீனி கொடுக்கணும். நிறைய கோழிக்கு சமச்சீரான தீனி கொடுக்கணும். ஃபஸ்ட்டு கோழிக்கு மிக முக்கிய தேவை வந்து நீர். அது நிறைய பேர் சரியாக கொடுக்கறதில்ல. கோழிக்கு மிக முக்கிய தேவை வந்து நீர்.
அடுத்து பார்த்தீங்கன்னா புரதம், புரோட்டீன். அடுத்த தேவை கார்போஹைட்ரேட், அடுத்து கொழுப்பு, அடுத்து விட்டமின்கள். இது அனைத்தும் இருந்தால் தான் கோழிக்கு அது சமச்சீரான உணவாக இருக்கும். சரிங்களா? ஏன் இந்த தீவனம் கொடுக்கணும்னா, தீவனம் சமச்சீராக ஏன் கொடுக்கணும்னா, நிறைய பேர் வந்து ஒரு பொய்யான தகவலை கொடுக்குறாங்க, கோழி மேய்ச்சலில் போய் சாப்பிடும் அப்படின்னு. அப்புறம் மனிதர்கள் நாமளும் போய் மேய்ச்சலே சாப்பிட்டுக்கலாமே. எல்லாத்துட்டையும் காடு இருக்குது, மரம் இருக்குது, செடி இருக்குது, பழங்கள் இருக்குது. நீங்கள் போய் அப்படி சாப்பிட்டு இருக்க முடியுமா? முடியாது. சரிங்களா? நீங்கள் கோழியோட இறப்பை அறுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் கோழி என்னென்ன சாப்பிட்ருக்குன்னு. கோழிக்கு சரியான உணவு கொடுக்காம வளர்த்தீங்கன்னா உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்காது. கோழியும் ஆரோக்கியமாக இருக்காது. கோழிக்கு சரியான அளவு தீனியும் கொடுக்கணும், இயற்கையாக கொடுக்கணும், அதே மாதிரி சரி விகித தீனியும் கொடுக்கணும். அப்போ தான் கோழி வளர்ப்பில் நீங்கள் நஷ்டம் அடைய மாட்டீங்க. மீண்டும் அடுத்த பதிவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.